Welcome friends, இந்த வீடியோவில் நம்ம T N P S C group two முதன்மை பணியாளர் தேர்வாணையம் கொஞ்சம் மாறுதல் ஏற்படுத்தியிருக்காங்க. அதை பற்றி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பக்கத்தில் இருக்க ரெட் கலர் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். T N P S C group டூக்கான preliminary examination நவம்பரில் நடந்தது. அதற்கான ரிசல்ட்டு டிசம்பர் பதினேழில் ரிலீஸ் பண்ணாங்க. இதுக்கான முதன்மை எழுத்து தேர்வு மெயின் எக்ஸாமினேஷன் சனிக்கிழமை நடக்குது. பதினஞ்சு மாவட்ட தலைநகரங்களில் நடக்குது. இதுக்கான அட்மிட் கார்டு வந்து W W dot T N P S C exam dot in நெட்டில் ரிலீஸ் பண்ணிட்டாங்க. டவுன்லோட் பண்ணிக்கோங்க. விடைத்தாளில் இப்போ கொஞ்சம் மாறுதல் ஏற்படுத்தியிருக்காங்க. அதுதான் இப்போ தமிழ் அரசு பணியாளர் தேர்வாணையம் கொடுத்துருக்க முக்கிய அறிவிப்பு. இதுக்கு முன்னாடி வரைக்கும் முதன்மை எழுத்து தேர்வுக்கு வந்து கேள்வித்தாள் மற்றும் விடைத்தாள் வந்து தனித்தனியே T N P S C கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. உங்களுக்கு கொஸ்டின் பேப்பரும் தனியாக இருக்கும், அதுக்கான ஆன்சர் ஷீட் புக்லெட்டும் உங்களுக்கு தனியாக இருந்தது இதுக்கு முன்னாடி வரைக்கும். இப்போ அதில் தான் கொஞ்சம் மாறுதல் இருக்குது. இப்போ நடக்க போகிற எக்ஸாமுக்கு முதன்மை எழுத்து தேர்வுக்கு கேள்வி மற்றும் விடைத்தாள் இரண்டும் ஒருங்கிணைந்த ஒரே விடை புத்தகமாக வழங்கப்பட உள்ளதுன்னு கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு கொஸ்டின் ஆன்சர் ஷீட் புக்லெட் ரெண்டுமே அதே மாதிரி எந்த கொஸ்டின் அந்த கொஸ்டினும் அதில் பிரிண்ட் ஆகிருக்கும், அது கீழே ஸ்பேஸும் விட்ருப்பாங்க. நீங்கள் ஆன்சர் எழுதுறதுக்கானது அந்த கொஸ்டினுக்கு அந்த இடத்துல மட்டும் தான் நீங்கள் ஆன்சர் எழுதணும். வேறு எங்கேயும் ஆன்சர் எழுதுனா அதை அவங்க கன்சிடர் பண்ண மாட்டாங்க. பேப்பரில் கூட அறிவிப்பு கொடுத்துருக்காங்க. இந்த விடை புத்தகத்தில் ஒவ்வொரு கேள்வியும் தனித்தனியே அச்சிடப்பட்டு அந்த கேள்வியின் கீழே விடையளிப்பதற்கான போதிய இடமும் வழங்கப்பட்டிருக்கும். தேர்வர்கள் அந்த கேட்கப்பட்டுள்ள இடத்தை தவிர ஏனைய இடங்களில் எழுதப்படும் விடைகள் கணக்கில் எடுத்துக்கொள்ளப்பட மாட்டாது. எனவே தேர்வர்கள் அனுமதிக்கப்பட்ட இடத்தை மட்டுமே விடையை அளிக்க வேண்டும் என்பதால் விடையளிக்கும் போது மிகுந்த கவனத்துடன் அடித்தல் திருத்தல் ஏதுமின்றி விடையளிக்க வேண்டும். தேர்வு ஓரிரு நாள்களில் மேற்படி தேர்வின் வினா விடை புத்தகத்தின் மாதிரி நகல் வந்து தேர்வாணையத்தின் இணையதளத்தில் வெளியிடப்படும் என்று T N P S C தெரிவித்துள்ளது. அதே மாதிரி நீங்கள் எழுதுனதுக்கப்புறம் அதோட மாதிரி வினாவிடை தொகுப்பு நகல் வந்து T N P S C வெப்சைட்டில் ஒரு ஓரிரு நாட்களில் வெளியிடுவோம்னு அறிவிப்பு கொடுத்துருக்காங்க. இதுதான் T N P S C group டூக்கு வந்திருக்க லேட்டஸ்ட் அப்டேட்டு. இதுக்கு முன்னாடி செப்பரேட்டாக இருந்த கொஸ்டின் புக்லெட்டு ஆன்சர் புக்லெட்டு இப்போ ரெண்டுமே சேர்ந்து இருக்கும். எந்த கொஸ்டினும் அந்த கொஸ்டின் கீழே ஸ்பேஸ் விட்ருப்பாங்க, அதில் நம்ம ஆன்சர் பண்ணால் போதும். இதுதான் இப்போ கொடுத்துருக்க முக்கிய அறிவிப்பு.